வணக்கம் ஆனந்த்.
வணக்கம் கார்த்தி.
இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம்?
இன்னைக்கு வந்து savuku shankar அவர்களுக்கு வந்து சமீபத்தில் ஜாமீன் கிடைச்சிருந்தது. இருந்துமே கூட அவர் வந்து சிறையில தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி. ஏன் அவருக்கு அப்படி ஆகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய வழக்குகள் இருக்கிறதுனால அவருக்கு ஒரு வழக்கில் வந்து ஜாமீன் கிடைச்சாலும் இன்னொரு வழக்குகள்லாம் இன்னும் நிறைய வழக்குகள் இருக்குது. அதனால வந்து அவர் இன்னும் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். இந்த நிலையில வந்து சமீபத்தில் அவரை பற்றின செய்திகள் வந்து தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கு. அவர் வந்து இப்போ கடந்த காலத்தில் வந்து திமுக அரசை பற்றி நிறைய விமர்சனங்கள் வச்சிருந்தாரு, பெண் காவலர்களை பற்றி நிறைய விமர்சனங்கள் வச்சிருந்தாரு. இது மாதிரி நிறைய விஷயங்களுக்காக தான் அவர் வந்து இப்போ வழக்கு தொடர்பட்டு இப்போ வந்து சிறை தண்டனை சிறையில் வந்து இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும் பொழுது கூட இப்போ அவர் பேசியதாக ஆடியோ வீடியோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இப்போ அதை வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த ஒரு லிஸ்ட்ல வந்து இப்போ சமீபத்தில் திருச்சி சூர்யா என்பவர் வந்து இப்போ அவர் பேசியதா, savuku shankar பேசியதா வந்து ஒரு ஆடியோலாம் வெளியிட்டு இருக்கிறத பார்க்குறோம். அந்த விஷயம் குறித்து உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா, அது savuku shankar கைது செய்யப்பட்டது ஆல்ரெடி சொன்ன காரணங்களில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவருக்கு இன்னைக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு சந்தோஷமான செய்தி அவருக்கு வந்திருக்கும். ஆனால் அதில் ஒரு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஜாமீன் கொடுக்கப்பட்டது எந்த ஒரு வழக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டாஸ் போடப்பட்ட வழக்குக்கு மட்டும்தான் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க. அது அவங்க தாயார் கொடுத்த வழக்கு. காரணம் அது தெரியும், உச்சநீதிமன்றத்தில் இங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகள்கிட்ட முறையிட்டிருக்காங்க. காரணம் என்னென்னா, உயர்நீதிமன்றத்தில் அவங்களுக்கு போதுமான அந்த என்ன சொல்கிறது விடையோ இல்லை வந்து தீர்ப்போ ஒழுங்காக சரி வரல அப்படின்றதுக்கான அவங்க தாயார் மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. இதுக்கு அதுக்கு தான் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பர்டிகுலர் வழக்குக்கு மட்டும்தான் நாங்கள் ஆறு ஆறு வாரம் உங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்கறதுக்காக இடைக்கால ஜாமீன் கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மற்ற வழக்குகள் இருக்கு இல்லைங்களா, அவர் மேலே இருக்கக்கூடிய மற்ற பொய் புருக ஐ மீன் பொய் பேசிய புகார்கள் மீது எழுந்த அவருக்கான வ வழக்குகளில் இன்னும் வந்து அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்படாத சூழலில் அவர் ஜெயிலே அடைச்சிட்டு இருக்காங்க.
அவதூறு பேசியதாலாம் இருந்த வழக்கு
அவருக்கு இது ஒரு கடினமான சூழலில் அவர் இப்போ மாட்டிகிட்டு இருக்கார். காரணம் என்னென்னா, இதுக்கு கொடுத்தாலும் அதுக்கு கொடுக்க முடியல, அதுக்கு கொடுத்தா இதுக்கு வாங்கலை அப்படின்ற மாதிரி சிக்கலில் அவர் ஒரு இடியாப்ப சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்க தாயாரோட மிக என்ன சொல்கிறது, இவ்வளோ முயற்சிக்கும் ஒரு விடியல் கிடைக்கல.
ஒரு தாயோட போராட்டம் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்து கூட இப்போ அரசாங்கம், நீதி நீதித்துறை அதெல்லாம் வந்து இன்னுமே செவி சாய்க்காதது ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட அவருக்கு இந்த இடைக்கால ஜாமீனுங்கிறது வந்து இப்போ savuku shankar ஆதரவாளருக்கெல்லாம் வந்து ஓகே இப்போ வெளியே வந்துடுவார் போல இருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்குங்கிறது தான் பார்க்க முடியுது.
திமுகவோட நிறைய விஷயங்களை அவர் எடுத்து பேசியிருந்தாலுமே அவர் அதிமுகவுக்கு ஒரு ஆதரவு போய் தெரிவித்தார். அவர் எடப்பாடி அவர்களை போய் சந்திச்சதுலாம் வந்து அது எலெக்ஷன் டைமில் போய் சந்திச்சு வந்துடுறாரு. கூடவே வந்து சீமான் அவர்களையுமே போய் பார்த்துட்டு தான் வந்தார். அதுக்கு முன்னாடி நாங்கள் சீமானை வந்து ஒரு தொகுதி அவர் எங்களுக்கு கொடுக்க மாட்டார், நாங்கள் கொடுப்போம், சவுக்குக்கு கொடுப்போம், அவர் நின்று ஜெயிப்பார், எங்கள் இதுலேருந்து அவர் பார்ப்பார் அப்படின்றதெல்லாம் அவர் சீமான் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த சூழலில் அவருக்கு கைதுன்றது ஏற்பட்டிருக்கிறது என்ன சொல்கிறது, மக்கள் தரப்பில் ஒரு தரப்பு மக்கள் வந்து அது வந்து நல்லதுதான் பார்க்குறாங்க. ஏன்னா வெறும் பொய் புரட்டுகள் இருக்குது, அவருக்கு கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை வச்சு வந்து அவர் நிறைய கேம் விளையாடுற இதெல்லாம் வச்சு அவருக்கு எப்படி இந்த தகவல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்போ அவர் மட்டும் சரியாக பேசுகிறாரா அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் எழுந்திருந்து இது நீங்கள் எஸ் வி சேகருக்குமே வந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு ஒரு முக்கியமான புகார் பெண்கள் மீது எப்பயுமே எழுப்பப்படக்கூடியது என்னென்னா பத்திரிகை துறையை குறித்து எஸ் வி சேகர் அவர் சொல்லியிருந்தார். அப்போ யாரெல்லாம் வந்து உயர் பதவிக்கு வராங்களோ அவங்கள அவர் ஒரு ஒரு அது அந்த வார்த்தைகள்லாம் பேச முடியாத வார்த்தைகள்லாம் வச்சு அவங்க சொல்லியிருந்தாங்க. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இவரும் அதே தான். எல்லாருமே என்னென்னா துறை ஒரு ஒரு துறையில் இருக்கிறத அவங்க ஏதோ பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனால் அது யாரை குறிக்கிறாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது இல்லைங்களா? அது அவங்க தாயார்களையோ இல்லை அவங்களோட மனைவி சொந்தக்காரங்களாக இருந்தால் இந்த வார்த்தை ஒரு ஏலமாக பேச முடியுமா அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லைங்களா? இது கேள்விக்கான ஒரு விடயமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா தொடர்ந்து பெண்கள் மீது இவர்கள் வைக்கக்கூடிய ஒரு முன்வைப்பு, அப்போ பெண்கள் யாருமே இது இப்படி ஒப்பிட்டு பேசலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நாடக காதல் அப்படின்ற ஒன்று உருவாகுது இல்லைங்களா? அப்போ நாடக காதல் செய்பவர்கள் யார் அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் உருவாகிற மாதிரி இந்த மாதிரி பெண்கள்னாலே இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு முத்திரையை இவர்கள் வந்து திணிக்க முடிகிறத பார்க்குறோம். அந்த வழக்கில் அவர் அவர் ஜாமீன் வரல அப்படின்றது வந்து அவங்களுக்கும் ஒரு சாதகம் தான். இன்னொன்று, பொய் புரட்டுகளை வெளியே வந்து மக்கள்கிட்ட சொல்லியிருக்கிற இந்த சூழலில் வந்து கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கிறது மக்களுக்கும் நல்லது, சவுக்கும் அவருக்கும் நல்லதை பார்க்க முடியுது. ஆனால் இதுக்கு நடுவில் தான் திருச்சி சூர்யா அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஆடியோ ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு எங்கே உள்ளே இருந்தால் அமைதியாக இருக்கிறாரு, வெளியே வந்துட்டோம் அப்படின்னா அவர்களை பற்றி அவதூறாக பேசுறதுல தான் இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அவர்களுடைய அப்பா வந்து எம்பியாக இருக்கிறாரு, அவர் நிறைய பேசக்கூடிய அளவுக்குள்ள இருக்கிற திமுக திமுக குடும்பம் அவர்கள் திராவிட குடும்பமாக இருந்தாலுமே திருச்சி சூர்யா அவர்கள் அப்படி இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த சூழலில் ஆடியோ ரிலீஸ் ஆகுது, அது இப்போ பேசின வீடியோ இல்லைன்றது கன்ஃபார்மாக தெரியுது, பழைய வீடியோ தான். ஆனால் இந்த சூழலில் ஏன் வந்து அதை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா? அப்போ சவுக்கு சங்கரை இன்னும் வந்து காவலில் நீட்டிக்க வைக்கிறதுக்கான வேலைகளாக செய்யுதா அப்படின்ற ஒரு கேள்வி நம்மளுக்கு எழும்புது.
அது இப்போ இந்த கேள்வி எழுந்திருந்தாலுமே கூட இப்போ அவர் அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணது அப்படிங்கிறது வந்து இப்போ இது அவரை பற்றின செய்தி ஒன்று வெளியான பிறகு தான். ஸோ நம்ம அப்படியே அதை வந்து லிங்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. நீங்கள் என்னதான் ஒரு கேஸை ஜாமீன் வச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் பாருங்கள் என்கிட்ட ஆதாரமே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் இது வந்து வெளிக்காட்டுது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ திருச்சி சூர்யா என்பவர் வந்து இப்போ savuku shankar பற்றி மட்டும் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணுறதா இல்லை, ஏன்னா இவர் வந்து பல்வேறு தரப்பட்ட அரசியல் பிரமுகர்கள், இப்போ வந்து எப்படி ஒரு முக்கிய புள்ளிகள் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு லிஸ்ட்டு போட்டு வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தவங்களோட ஆடியோ வந்து விடுறாரு. அதில் ஒன்று தான் இது.
ஸோ இப்போ அவர் வெளியிடுற செய்திகளில் ஒன்று தான் இதை தவிர்த்து இப்போ savuku shankar மட்டும் இது வந்து பாதிக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்கு. இப்போ அவரை பற்றின விஷயங்கள் மட்டும் இவருக்கு தெரிஞ்சிருந்து அப்போ ஒன் பை ஒன்னா இவர் மட்டும் விடுறாரு அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி அது வேற மாதிரி பார்க்கப்படும். இப்போ யாரோ ஒருத்தவர் வந்து பாதிக்கப்படுறாரு, இல்லை வந்து ஒருத்தரை பற்றி ஒரு செய்தி வந்து வெளியே வருது அப்படின்னா வந்து அவங்கள பற்றி ஈஸியாக கமெண்ட் பண்ணுற விஷயங்கள்ல தான் இப்போ எல்லாருமே நகர்றாங்கங்கிறத பார்க்குறோம். ஈவன் இப்போ இவர் வந்து ஒரு அரசியல்வாதியாகவும் இருக்கக்கூடுறாரு. இப்போ பாஜகவில் முக்கிய பொறுப்பு வகிச்சு இப்போ வந்து கட்சியை விட்டு நீக்கப்பட்டதால் தான் இவர் வந்து இந்த மாதிரியான விஷயத்துல வந்து ஈடுபடுறாரு அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அது வந்து அவரே கூட வெளிப்படையாக சொல்றாரு. இன்னுமே அவர் வந்து லிஸ்ட் போட்டு வாரம் ஒன்று, நாள் ஒன்று, அந்த மாதிரி நேரம் குறித்து வரைக்கும் அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து வெளியிடுறாரு. இது வந்து பத்திரிகையாளர் மத்தியில வந்து எல்லாருமே அவரை நோக்கி திரும்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்போ அரசியல்ல இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும் பொழுது இப்போ இது எல்லாருமே மக்களுக்குமே வந்து அதை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. இப்படி இருக்கும்போது செய்தியாளர்கள் நமக்கும் வந்து அது வந்து ஒரு செய்தியாக தான் ஆகும். ஏன்னா இப்போ ஒரு முக்கிய பிரமுகர்கள் இல்லை முக்கிய ஒரு தலைவர்களை பற்றின ஒரு செய்தி வருது, அது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வரும்பொழுது வந்து எல்லா கேமராவும் அந்த பக்கம் திருப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீனாக தான் இங்கே பார்க்கப்படுது. இப்போ savuku shankar அவர்கள் வந்து பெண் காவலர்களை அவதூறாக பேசுனதுனால தான் ஒரு பெரிய வழக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இப்போ அதில் பெரிய ஒரு டார்க் பார்க் அப்படின்னா அதுதான் இருக்கும். அந்த டார்க் பார்ட்டை வந்து இவங்க வந்து ரவுண்ட் பண்ணி காமிச்சது ஒரு விஷயம். இப்போ இவர் ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஆடியோ அப்படின்னு பார்த்தா ஒரு பெண் காவலர்கிட்ட இவர் வந்து பேசுகிற ஒரு விஷயம். அவங்க ஏதோ இன்ஃபர்மேஷன் தர மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இவர் வந்து ஏதோ கேட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த பெண் காவலரும் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு வேணும்னா நான் சொல்கிறேன், இந்த அப்படியா நீங்கள் நம்பலையா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நீங்கள் கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தான் இந்த ஆடியோவை கேட்கும்போது நமக்கு புரிய வருது. இன்னுமே நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, நீங்கள் இன்னும் நல்லாவே சொல்வீங்கன்னு நினைக்கிறேன்.
அது இந்த ஆடியோ பார்க்குறப்ப நம்மளுக்கு ஆடியோ கேட்குறப்ப ஒரு விஷயங்கள் தென்படுது. என்ன அப்படின்னா, savuku shankar அவர்கள் வந்து எந்த அளவுக்கு தன்னோட குய குரலை உயர்த்தி இல்லை வந்து ஒரு அதிகார தோரணையில் ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை, அதாவது ஒரு எஸ்பி ரேங்க்ல இருக்கிறவங்கள வந்து ஒரு அதிகார தோரண தோரணையில் வந்து மிரட்டி கேட்கறது அப்படின்றது ஒன்று இருக்குது.
மிரட்டி கேட்குறாருங்கிற மாதிரி இருக்கு.
இதில் நம்மளுக்கு இயல்பாகவே வரக்கூடிய கேள்வி என்னவா இருக்குது அப்படின்னா, காவல்துறை நேரடி கட்டுப்பாடு யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னா முதலமைச்சர்கிட்ட இருக்கு. அப்போ ஒரு முதலமைச்சர் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறைக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு நம்ம ஒரு நார்மலாக கேட்போம்ல, யார் முதல்வர் கையிலேயே இருக்குதா இது அப்படின்றப்ப, அப்போ அவரோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த இந்த காவல்துறைக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, இப்போ அவருக்கே அதில் கண்ட்ரோல் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி ஏறப்ப இயல்பாகவே என்ன ஆயிடுது அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக அது பழைய விஷயங்கள் தான், ஆனால் இருந்தாலும் இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்களை முன் வச்சு அவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை தன்மையை இழந்துரும். காரணம் என்ன, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதனால தான் இந்த பிரச்சனை, இத்தனை பேரை மாற்றினாங்களே, இப்போ ஒரே அடியாக ஏன் திடீர்னு இத்தனை ஐபிஎஸ்.
இல்லை இல்லை நம்ம அப்படி கூட பார்க்க வேணாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இந்த ஆடியோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ ஒரு பத்திரிகையாளருக்கும் ஒரு காவல்துறையினருக்கும் நடந்த ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இதுக்கு நடுவில் அவங்க என்ன பேசுறாங்கிறத விஷயம். இப்போ நீங்க ஒரு டீட்டெயில் கேட்குறீங்க, அவர் சொல்றாரு அப்படின்னா அது வந்து ஒரு சரியான விஷயமா கூட இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து இவர் கேட்கும் தோணி, அப்புறம் அவர் என்ன கேட்குறாரு, இவங்க யாரை பத்தி பேசுறாங்க, அவங்க என்ன சொல்றாங்கங்கிற முதற்கொண்டு இருக்கு. இந்த பெண் காவலர் என்ன சொல்றாங்க savuku shankar கிட்ட அப்படின்னா, இவங்க வந்து ஒரு நபரை குறிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு நபரா இருக்கிறாரு. அவர் கூட லிங்க்ல அவங்க லிங்க் பண்ணி சொல்றது யாரு அப்படின்னு பார்த்தா அவங்க இன்னொரு காவலர். ஸோ இப்போ இதுல வந்து பாலிடிக்ஸும் வந்து இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு அரசியல்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து காவல்துறையினரோட நெருக்கத்துல இருக்கிறாங்கிற அளவுக்கு வந்து அவங்க வந்து பேசுறது வந்து அந்த ஆடியோல வெளிப்படையா நமக்கு தெரிய வருது. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்ப இந்த பெண் காவலர் இருக்கிறாங்க, இப்ப அந்த ஜோன்ல இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும் இப்படி இருக்கு அப்படின்னா பரவாயில்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க என்ன சொல்றாங்க, இவங்களை விட ஹையர் பொசிஷன்ல இருக்கிறவங்க ஒருத்தவங்களை பத்தி என்ன நான் சொல்றேன் நீங்க நம்ப மாட்டீங்களாங்கிற அளவுக்கு அந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து இருக்கு.
உரையாடல் போயிட்டு இருக்கு.
ஸோ இப்போ அந்த கான்வர்சேஷன்ல வரும்போது அது நம்ம கேட்குறவங்களுக்கு அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி அதுல நிறைய இப்போ கட்ஸ் இருக்கிற மாதிரிலாம் வேற நிறைய விஷயங்கள் இருக்கு. இவர் வந்து நல்லா அதெல்லாம் பிளான் பண்ணி தான் வந்து இந்த இந்த போர்ஷனை மட்டும் இப்போ லீக் பண்ணா போதுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இப்போ நமக்கு வந்து தெரிய வருது.
இல்லை, அது இயல்பாகவே ஏற்படக்கூடியது என்ன அப்படின்னா, ஒரு கட்சியின் மீது கொள்கை அடிப்படையிலையோ இல்லை அவர்களுடைய செயல்பாடுகள் அடிப்படையிலையோ பிடிக்காம கட்சியில் சேரணும், அரசியல் செய்யணும், ப்ராப்ளம் ஆகணும் அப்படின்ற ஒரு தோரணையில மட்டும் போய் சேர்றவங்களுக்கான ஒரு பிரச்சனையாக தான் இதை பார்க்க முடியுது. காரணம் என்னென்னா, என்னதான் அவங்களோட பேக்ரவுண்டு ஸ்ட்ராங்காகவே இருந்தாலும், அது திருச்சி சூர்யா அவர்களுடைய பேக்ரவுண்டு அப்படின்றது வந்து தத்துவார்த்த பின்னணியில் அவங்க த தந்தையாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களோட வலுவான இது இருந்தாலுமே திருச்சி சூர்யா அவர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி ஒரு கொள்கை கோட்பாடு அளவில் வந்து ஒரு கட்சியில் சேர்றதுக்கான பலம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லைன்ற மாதிரி தான் புரியுது. காரணம் என்ன, தான் தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கக்கூடிய எத எந்த இடத்துல இருந்தாலும் தான் வந்து சேர்றதுக்கு அவர் தயாராக இருக்கிற மாதிரி தான் அது தெரியுது. ஏன்னா அப்படி இருக்கிறப்ப அவன் இப்போ அந்த மாதிரி ஆட்கள் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஒரு கட்சிக்குள்ளார உள்ளே போகிறப்ப தன்னோட இடத்தை தக்க வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு ட்ராப் வைக்கிறது, மற்றது எல்லாமே பண்ணுவாங்க. இவர் வந்து அது அண்ணாமலை சேர்ந்து கூட பண்ணாரா இல்லை தனியாக இவர் பண்ணிக்கிட்டாரா அப்படின்றதுலாம் கேள்வி.
இல்லை இல்லை நம்ம அதெல்லாம் கூட நம்ம அப்படி
இல்லை, அது அரசியலாக்கப்பட வேண்டும். இல்லைன்னா இது இது இல்லை அப்படின்னா ஒரு கட்சியில் ஒரு புது நபர்கள் வராங்கன்னு வச்சுங்களேன், அவங்க மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை வந்து இது கேள்விக்குறியாக்கிடும். அப்போ என்னதான் வந்து அவர்களோட பேக்ரவுண்ட், அதாவது அவங்களோட பின்புலன் வந்து சரியாக இருந்தாலும் இந்த நபர் எப்படி இருப்பார் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடும். இப்போ தமிழக அரசியலில் வந்து வெற்றிடம் அப்படின்றது ஒன்று இருக்குது, எதிர்கட்சிக்கான வெற்றிடம் இருக்குது. அப்போ அதை யார் நிரப்புவா அப்படின்னு பார்க்குறப்ப சின்ன சின்ன தவறுகளையும் எடுத்து சுட்டி காட்ட போகிறோமா, இல்லை உள்ள அதாவது அந்தரங்க விஷயங்கள் ஒன்று இருக்கும். அதாவது நீங்கள் எப்பேற்பட்ட தலைவர்களாக இருந்தாலும் தவறு செய்தவர்களாகவே இருந்தாலும் உங்களுடைய பெட்ரூம்குள்ளார என்ன நடக்குதுன்றதை எட்டி பார்க்கறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அது வெளிப்படையாக போடுறாங்க அப்படின்னா அவர்களுக்கான உள்நோக்கம் என்னன்றது அப்போ நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிடுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோக்களை இந்த ஆடியோக்களை பார்க்க முடியுது. காரணம் என்னன்னா, இது ஒன்லி சவுக்கு சங்கருக்கு மட்டும் கிடையாது, இடும்பவனம் கார்த்திக்கும் ஈடுபட்டிருக்குது. அதுக்கடுத்து அதுக்கு முன்னாடி அவர் தொடர்ச்சியாக ஆடியோ லீக் பண்ணாங்க. ஏன் சொல்லப்போனால் அவர்களுக்கான சில யூடியூபர்ஸ் எல்லாமே ஹெல்ப் பண்ணி தான் அந்த இது நடந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் ஒரு பார்ட்டி நடந்ததுக்கான இது அவர்களுக்கெல்லாம் என்னென்ன கொடுக்கப்பட்டது அப்படின்ட்டு ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த அரசியல்லையுமே வந்து பிஜேபி தன்னோட கண்ட்ரோல்குள்ளார கொண்டு வர்றதுக்கான வேலைகளை அதை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. அதுக்கு அவங்க யூஸ் பண்ணக்கூடியது ஒரே வழி என்னவா இருக்குது அப்படின்னா, உங்களை வந்து இங்கே திமுகவையோ அதிமுகவையோ வந்து கொள்கை ரீதியிலையோ இல்லை கோட்பாட்டு ரீதியிலையோ அடிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. அப்போ எந்த குறுக்கு வழியை பயன்படுத்தினால் பிஜேபி பயன்படுத்த முடியும், அவங்க முன்னுக்கு வர முடியும், இங்கே என்ன அமைதியை வந்து என்ன சொல்றது, அதை நோண்டி விட்டால் கரெக்டாக இருக்கும், அரசுக்கு வேற தொல்லைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. பிஜேபியோட அஜெண்டா அதுவாக தான் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா அதுலேருந்து இன்னைக்கு வெளியே வந்து பிரச்சனையானனால தான் இவ்வளோ வீடியோஸ் வருது, ஆடியோஸ் வருது. இல்லைன்னா அவர் உள்ளே வச்சுக்கிட்டு என்னைக்காச்சும் பிரச்சனை வர்றப்ப உள்ள பிஜேபிக்கும் திமுகவுக்கும் வரக்கூடிய பிரச்சனை எப்போ இந்த வீடியோ எடுத்து விடுறது அந்த ஆடியோ எடுத்து விடுறதுன்னு தான் இருந்திருப்பார். இன்னைக்கு அவங்களுக்குள்ள பிரச்சனை திரும்பியும், இதுக்கு முன்னாடி திருச்சி சூர்யா அவர்களுக்கு பிரச்சனை நடந்தது, சமரசம் செய்யப்பட்டது.
ரெண்டாவது முறையா வந்து அவர் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ ரெண்டாவது முறையாக அவர் நீக்கப்படும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் ஏன் செய்யணும், அதனால அவருக்கு என்ன லாபம்ங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கு. இப்போ நீங்க என்னதான் உங்களுக்கு லாபம் இருந்து நீங்க இந்த மாதிரியான இன்னொருத்தவங்க ஒரு பர்சனலோட விஷயங்களை அவங்க பேசிய ஆடியோ வீடியோ அதெல்லாம் நீங்க ரிலீஸ் பண்றீங்க, இதனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இன்னொன்று என்னன்னா, இவர் வந்து சாதாரண ஆளும் கிடையாது, இவர் வந்து ஒரு எம்பியோட மகன். அப்போ ஒரு ஆளும் கட்சியில இருக்கக்கூடிய எம்பியோட மகனா இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து நீங்க எதிர்கட்சியில இருந்து விலக்கப்பட்டார், அவருக்கு அந்த பொறுப்புல இருந்து விலக்கப்பட்டாருங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் இருக்கு. இன்னுமே வந்து அவர் கட்சியில தான் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டும் இருக்கு. நீங்க இது வந்து ரெண்டாவது முறையா நீங்க வந்து உங்க க- பொறுப்புல இருந்து நீங்க விலக்கி வைக்கிறீங்க, அதுவும் நீங்க என்னன்னா நீங்களும் அவதூறு பேசுனீங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து உங்களை வந்து இப்போ இந்த மாதிரியான விலக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்க விலக்கி வைக்கும் பொழுது நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றீங்க, இல்லை யாரை பத்தி சொல்றீங்கிறது தான் முக்கியம். நீங்க முன்னாடி சொல்லும்போது சொன்னீங்க இந்த மாதிரி ஸ்டிங் ஆப்ரேஷன் பத்திலாம் கூட சொன்னீங்க. இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் இப்போ இதுவும் பார்க்கப்படுது. நீங்க இது உடனே வந்து உங்களுக்கு இந்த சோர்ஸ் கிடைக்கல, அப்போ நீங்க இது ஒரு ட்ராப் மாதிரி நீங்க வந்து அங்கங்க செட் பண்ணி அப்பப்போ நீங்க வந்து இந்த விஷயங்கள்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சதுனால தான் இதை வந்து ஒரு சோர்ஸாக பயன்படுத்தி இப்போ வந்து இந்த ஆளும் கட்சிக்கு இல்லை இந்த அரசாங்கத்துக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்குற மாதிரி இப்போ இதனால இவர் ரிலீஸ் பண்றாரு என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ இதை வந்து நீங்க இன்னும் கண்டினியூ பண்ணுங்க. இப்போ இதோட விளைவாக தான், இதோட ஒரு பின் விளைவாக தான் நம்ம வந்து இதை பார்க்க முடியுது. இப்போ வந்து savuku shankar அவர்கள் வந்து பிணை கிடைக்குது, அவர் வந்து இப்போ ஜாமீன்ல வெளியே வராரு அப்படின்னா அப்போ வெளியே வரும்போதுன்ற ஒரு செய்தி தான். அப்போ ஒரு வழக்குல தான் அவருக்கு வந்து ஜாமீனுங்கிறது கிடைச்சிருக்கு, இன்னும் பல வழக்குகள் இருக்கு. அதனால அவர் இன்னுமே வந்து தொடர்ந்துட்டு தான் இருக்கும் பொழுது இப்போ இந்த இவர் விடுற ஆடியோ அப்படிங்கிறது வந்து அந்த நெருக்கடி தான் கொடுக்கும். ஓ நீங்க பேசுறது எல்லாமே இப்போ வந்து ஒருத்தர் ஆதாரத்தோட வெளியே இருந்தே ஒருத்தர் கேட்கும்பொழுது இது வந்து people asking question to police அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். போலீஸ் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்கிறது ஒன்று. இதை தாண்டி கவர்மெண்ட்டையும் அவர் வந்து நிறைய கேள்வி கேட்கிறார். இப்போ வந்து ஏன்னா டைரக்டா வந்து தமிழ்நாடு அரசு தான் வந்து காவல்துறை வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி இருக்கும்போது இப்போ யாராலையும் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கு.
இல்லை, இவர் ஜாமீனில் இந்த தீர்ப்பு வந்தப்ப அந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்றப்ப savuku shankar வெளியே வந்தால் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா. ஏன் அப்படின்னா அது சரியோ தவறோ அவருக்கு தனியாக ஒரு வழக்கு போயிட்டுருக்கு. ஆனால் அந்த டைமில் இப்படி ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணப்பட்டது அப்படின்றப்ப அது ஹையர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட இவர் பேசிகிட்டு இருக்காரு. அப்போ எத்தனை பேர்கிட்ட இவர் பேசியிருப்பார்? இவர் வந்து இப்போ பிஜேபிகிட்டயோ இருக்கட்டும், இல்லை வந்து திருச்சி சூர்யா அவர்கள் கூட பேசின ஏதாச்சும் உரையாடலாக இருக்கட்டும், அவர்கிட்டையும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா savuku shankar ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்கிறது, யோசிக்காமல் எந்த விஷயத்தையும் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா தன்னோட சைடு எப்பயுமே ஒரு சேஃப்டி வச்சுக்கணும். தவறு செய்கிறவர்களே என்னைக்காச்சும் ஒரு சைடில் சேஃப்டி வச்சுப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இவரும் ஏதாச்சும் ஒன்று ட்ராப் வச்சிருப்பாருன்றதை வந்து யூகிக்க முடியுது. அது உண்மையா பொய்யான்றது நம்மளால தெரியல. ஆனாலுமே வந்து அவர் மீது இன்னைக்கு இந்த ஜாமீன் வழக்கில் ஸ்டாப் பண்ணி வைக்கிறது அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா அடுத்த ரெண்டு வழக்குகளுக்கு என்ன ஆகுன்றது தெரியாது. அவர் கஞ்சா வழக்கு அவர் மேலே இருக்கு அப்படின்றப்ப இந்த ஒட்டுமொத்த வழக்குகள்ல இருந்தும் அவர் என்னைக்கு விடுவிக்கப்படுவார் அப்படின்றது இல்லை. ஏன்னா ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, இன்னையோட ரெண்டு மாதம் அவர் சிறையில் இருக்கிறாரு. இந்த தரப்புல அவருக்கு என்னைக்கு பிணை கிடைக்கும், முழுமையான பிணை கிடைக்கும், அவர் வெளியே வந்து என்ன மாதிரியான ரியாக்ஷன் செய்ய போறாரு இப்போ நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு அப்படின்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறியா இருக்குது. அதெல்லாமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும்.
அதான் இப்போ வந்து அவர் ஜெயிலுக்குள்ள இருந்தாலுமே கூட நிறைய விஷயங்கள் வந்து அரசாங்கத்தை நோக்கி அவர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாருங்கிற விஷயத்தை பார்க்குறோம். அவருக்கு வந்து எல்லா செய்திகள், வெளியே நடக்கக்கூடிய அத்தனை செய்திகளுக்குமான பதில்கள் கூட அவர் தரதை வந்து பார்க்க முடியும். ஈவன் இப்போ வந்து க கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த விஷச்சாராய மரணம் குறித்துலாம் கூட அவர் பேசியதை பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் வெளியே வந்த பிறகு நிறைய காத்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் நமக்கு வெளிப்படையாக தெரியுது. இப்போ இவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் செய்தி பரப்பும் பொழுது இப்போ திருச்சி சூர்யா அவர்களுக்கெல்லாம் அவர் வெளியே வந்து ரிப்ளை கொடுப்பாரு அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்க முடியுது.
எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அவருக்கு முழுமையான பிணை கிடைத்த பிறகு தான் நம்மளால் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும். இன்னொன்று, தமிழக அரசு சைடில் அவங்க கேட்டிருக்க, அதாவது supreme court இல் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு அவங்க நியாயமாக அவங்களும் ஒரு பதிலை வச்சிரு கேள்வியை வச்சிருக்காங்க. ஏன்னா ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சு தான் அதை கேட்டிருக்காங்க. அப்போ இது எல்லாமே எப்படி மூவ் ஆகுது அப்படின்றத நம்ம வந்து வருங்காலில் பொறுத்து இருந்து தான் பார்க்க முடியும். ரொம்ப நன்றி ஆனந்த்.
நன்றி.